ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் Murugesh Natural liker. பார்த்தீங்கன்னா வந்து மாடு வளர்ப்பு, மாடு பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் வந்து அதாவது செல்வத்தில் சிறந்த செல்வம் ஒரு மாட்டு செல்வம்னு சொல்லுவாங்க. ஏன்னா மாட்டுடைய ஒவ்வொரு அந்த சாணம், கோமியம், பால் எல்லாமே நன்மை தரக்கூடியது. அதாவது முன்னாடி பார்த்திங்கன்னா மாடுகள் இல்லாத வீடுகளே கிடையாது. எல்லா வீடுகள்லேயும் வந்து மாடு வளர்ப்பாங்க. தங்களுடைய அத்தியாவசிய தேவை பால் வந்து வாழ்க்கையில் இன்றியமையாத ஒரு உணவுப் பொருள். அந்த வகையில் வந்து மாடு வளர்த்து தான் வந்து அவங்கவுங்க வீட்டுக்கு தேவையான பாலை வந்து அவங்களே கறந்து அது மூலமாக சாப்பிட்டாங்க, இயற்கையாக வாழ்ந்தாங்க. நம்முடைய வாழ்க்கை முறையும் மாறிக்கிட்டே இருக்குது. அதாவது முதல்ல 120 வயசு வரைக்கும் வாழ்ந்தவங்களாம் 100 வயசாச்சு, 100 வயசு 90 ஆச்சு, 90 80 ஆச்சு, 70 ஆச்சு. இப்போல்லாம் 60 தாண்டுறதே ஒரு பெரிய சாதனை. 60 வயசை தாண்டி போயிட்டாலே அவர் ஒரு பெரிய சாதனையாக பார்ப்பாங்க, பெரியவர்னு சொல்லுவாங்க. முன்னாடிலாம் 80 90 வயசுக்கு மேலே தான் தாத்தா பெரியவர்னு சொன்னாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 60 வயசுலேயே பெரியவர்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வந்து நம்மளை மாற்றிக்கிட்டா நம்முடைய உணவு கலாச்சார முறைகள், இது மாதிரி பாக்கெட் பால் எல்லா விஷயங்களையும் வந்து மாடு வந்து முன்னாடி பார்த்திங்கன்னா வந்து அதாவது திருமணம் முடித்து ஒரு பெண்ணை கொடுக்கும்போதே ஒரு மாடை வந்து இப்போ அந்த பொண்ணுக்கு சீதனமாக தான் கொடுக்கறது வழக்கம். திருமணம் முடித்து போகும்போது கூடவே ஒரு மாட்டையும் கொடுப்பாங்களாம் வந்து. எதுக்காக நான் வந்து அங்கே போகக்கூடிய நம்முடைய மகள் வந்து இந்த மாட்டில் இருந்து வரக்கூடிய பால் வந்து அவங்க வீட்டுக்கு பயன்படும்னு சொல்லி வந்து நம்ம வீட்டில் எப்போ எப்படி பீரோல் கட்டிலெலாம் கொடுக்குறோமோ, எப்படி சாதனங்கள்லாம் ஃப்ரிட்ஜு வாஷிங் மிஷின்லாம் சீதனமாக கொடுக்குறாங்களோ, அதே மாதிரி அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா வந்து ஒரு மாடு, ஒரு பால் மாட்டு கன்றுக்குட்டியோட சீதனமாக கொடுத்தாங்களாம். எதுக்காகனா வந்து அந்த அவ்வளோ மாட்டுக்கு அவ்வளோ மவுசு. அந்த காலத்தில் மாடை வந்து அவ்வளோ பெரிய ஒரு செல்வமாக வந்து நம்முடைய பழங்காலத்து மக்கள்லாம் வந்து நேசிச்சிருக்காங்க. அதனால தான் வந்து மாட்டை வளர்த்துருக்காங்க. இப்போ வந்து வாழக்கூடிய வாழ்க்கை முறையில் ஐடி கம்பெனியில் வாழணும், அங்கே வாழணும், இங்கே வாழணும்னு சொல்லி சொகுசாக வாழணும்னு சொல்லி நம்முடைய வாழ்க்கை முறையை வந்து நம்முடைய ஆயுட்காலங்களை குறைத்துட்டு இருக்கோம். அதனால் வந்து நீங்கள் சிட்டியில் இருக்கீங்களோ இல்லைனா வந்து வில்லேஜில் இருக்கீங்களோ, தயவுசெய்து கொஞ்சம் இடம் இருந்துச்சுன்னா ஒரு மாட்டை வளங்க. ஒரு நாட்டு மாடு சிம்பிளாக அதிகமாகலாம் தீவனம் போட வேண்டாம். ஆனால் வந்து அவன் உடம்புலாம் அழுக்காயிரும், டீசெண்டாக இருக்க முடியாது அப்படிலாம் ஆசைப்படாதீங்க. டீசெண்டாக வாழ்ந்தீங்கன்னா அதிக காலம் வாழ முடியாது. அதாவது இயற்கையோடு சேர்ந்து வாழ்ந்தால்தான் அதிக காலம் வாழ முடியாது. நீங்கள் டீசெண்டாக வாழ்ந்தாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி நாட்டு பொருட்களை இயற்கை பொருட்களை வாங்கி சாப்பிட்டீங்கன்னா அதிக காலம் வாழலாம். இல்லைனா வந்து உங்களுடைய ஆயுட்காலம் குறைந்து விடும். அதனால் வந்து இந்த மாதிரி இயற்கையோடு சேர்ந்து வாழுங்கள். நம்முடைய ஆயுட்காலம் கண்டிப்பாக மீண்டும் நாம் மீட்டு மீண்டும் ஒரு முறை 80 90 ஆகி 90 100 ஆகி மீண்டும் என்ன செய்யலாம், வந்து மீண்டும் 100 வயதுக்கு மேல் மீண்டும் வாழ்ந்து காமிக்கலாம். இயற்கையோடு சேர்ந்து பயணித்தால் மட்டும் அது ஆகும். கார்ப்பரேட் கம்பெனிகளை நம்பி கார்ப்பரேட் கம்பெனி விற்கக்கூடிய இந்த பேக்கெட்டில் விற்கக்கூடிய ரெடிமேட் ஐட்டங்கள், பேக்கெட் பால் இதெல்லாம் வந்து தவிருங்க. இயற்கையாக உள்ளதை சாப்பிடுங்க. நம்முடைய ஆயுளை பெருக்குவோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். நன்றி.